வீரப்பனாருடைய முக்கிய தளபதிகள் இருவர் ஈரோட்டில் பிடிபட்டார்கள் அப்படின்னு ரெண்டு பேர் பிடிபட்ட செய்தி நாங்கள் சாயங்காலம் கேட்குறோம். காலையிலே ஒரு சொல்கிறாரு, வீரப்பனார் சொல்லிகிட்டே இருக்கிறார், எந்த காரணத்தை கொண்டும் சரக்கு அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ மது வகையிலோ அல்லது புகைகளோ பிடிக்காதீங்கடா பிடிக்காதீங்கடான்னு தொடர்ச்சியாக சொல்லுவார். சாராயம் காய்ச்சுவாங்க. ஏன்டா இந்த இலவ பண்ணிக்கிட்டு திரிகிறீங்கன்னு திட்டு வரான். இவங்க கேட்குறதே கிடையாது. ஏன்னா குடிகாரர்களும் அந்த படையில் இருந்தாங்க. அப்போ இது இது துரோகம் அல்ல. அவர்கள் மெய் மறந்து குடித்து விட்டு அவர்களாகவே இயல்பாகவே மாட்டிக்கொள்வது. ராகி இருந்தால் கொடு அப்படின்னா, ராகினா கேழ்வரகு மாவு இருந்தால் கொடு அப்படின்னா, அவன் இல்லைங்க சாமி அப்படின்ட்டான். எனக்கே இல்லைங்க, நானே போய் வாங்கினுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி காசு இருந்தா நீ வாங்கிட்டு வரியான்னு சொன்னான். ஆ சரிங்க அப்படின்னு அவர் சேத்துக்குடியார் சொன்னார். இவர் சொல்கிறாரு, ஒரு ஐயாயிரம் கொடுத்து விட்றா அப்படின்னாரு. என்ன ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து விடுவோம். அட கொடுத்துட்றா நம்ம பையன் தான்டா அப்படின்னாரு. அவர் நம்பி ஐயாயிரத்தை கொடுத்துட்றாரு. என் போனவன் ராகி மாவு வாங்கிட்டு வரல, அதிரடிப்படையை கூட்டிகிட்டு வந்தான். சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து சயனடை உள்ளே போட்டு சோத்துக்கலாம் மடியில் அஞ்சு சயனடை வச்சுருந்தா அதை கண்டுபிடிச்சி அன்னைக்கு அந்த சாப்பாடை சாப்பிட்ருந்தா அது ஒரு பெரிய சம்பவம். சோறு அள்ளி எறும்புக்கு போட்டு அந்த எறும்பெல்லாம் செத்து, இது எவ்வளோ பெரிய துரோகம். அதுக்கு தான் தங்கவேலு வந்து லைவ் வீடியோவே எடுத்து சுட்டு கொண்டான். கோவை மத்திய சிறையிலிருந்து மூன்று காவலர்களை எடுத்து அல்லுமா போராளிகள் என்று இதே அதிரடிப்படையும் உளவுத்துறையும் அவர்கிட்ட அனுப்பிச்சிச்சு. ஆனால் அவர்கள் காவல்துறை என்று தெரிந்ததற்கு பிறகு, ஏன்னா எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, அப்போ எல்லாம் மூணு பேருக்கும் உங்களுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுற பயிற்சி தெரியுமா கேட்குறாரு. தெரியாதுங்க, வா இப்படி தான் பிடிக்கணும் அப்படி தான் பிடிக்கணும்னு சொல்லி காட்டுறாரு. ஆனால் அவர்கள் ஆயுதம் கைதேர்ந்த பயிற்சியாளர். இவர் என்ன செஞ்சார், எப்போதுமே யார் அவரவர் துப்பாக்கியை யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
இந்த விஷயங்களுக்கு வந்து கடவுளை திட்டுவாரு அப்படின்னு ஏதாவது இருக்கா அவருடைய வழிபாடுகள்ல?
இல்லை, கடவுளை அவர் என்றைக்குமே திட்ட மாட்டார். ஒச்சரப்பன் கோயில்னு ஒரு கோயில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரியதண்டா பகுதியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே போனோம். அடர்ந்த காடு, யானைகள் நிறைந்த காடு. அங்கே ஒச்சரப்பன் திருக்கோயில்னு இருக்குது. அந்த கோயிலுக்கும் பக்கத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா மா இது ஆறு, வெள்ளாறுன்னு ஒரு ஆறு அது ஓடிக்கிட்டு இருக்கும். அது பெரிய, அது மேலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். அதற்கு பின்னாடி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு Nakkheeran அவர்கள் பேட்டி எடுத்த இடம். அதுக்கு முன்னாடி தான் ஒச்சரப்பன் திருக்கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால், நடுகல் வழிபாடு, முழுக்க வேல் ஊனி இருக்கும். சில வேல்களை வந்து யானை என்ன செஞ்சோம்னா போட்டு முறுக்கி அடிச்சுன்னு வளைச்சி வச்சுருக்கும்.
யானைகளே. அந்த திருத்தலத்திற்கு நான் ஒரு ஆறு ஏழு முறை போயிட்டேன். டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய அந்த வதம் நிகழ்ச்சிக்கு பிறகு அவர் நேர்த்திக்கடன் இருந்தது அந்த கோயிலில் தான். இந்த சம்பவத்தை நான் முடித்தா நான் உனக்கு இதை செய்கிறேன். இன்றைக்கி நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஒச்சரப்பன் திருத்தலத்தில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வந்து பெரிய ஒரு அஞ்சு கிலோ மணி கட்டி தொங்க விட்டுருப்பார். உபயம் எம் veerappan அதில் எழுதியிருக்கும். அதற்கு பிறகு ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன், அந்த தேவாரம்னு ஒரு வெண்ணெய், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா வீரப்பனார் தேடுதல் வேட்டைங்கிற பேரில் உள்ளே போயிட்டு அந்த கோயிலில் கட்டியிருக்கிற மணியை அவுத்துக்கிட்டு வந்து விற்கிறதுக்கெலாம் போயிருக்காங்க. அதை அது ஏதோ அவுத்தவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு யதார்த்தமாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உடனே சாமி குத்தமாயிருச்சு, ஏன்டா அவுத்த அப்படின்னு சொல்லி திருப்பி கொண்டே கட்டுறாங்க அந்த சா வெங்கல மணியை. அல்ல உபயம் எம் veerappan அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிற அந்த வாசகத்துக்கு முன்னாடி இவங்களே எழுத்துல எந்த ஆணி ஆணி வச்சு எழுதியிருப்பாங்க, ஒரு திருடன்னு எழுதி வச்சிருக்காங்க இந்த திருட்டு பயலுக. இன்னமும் அந்த மணி சாட்சியாக தொங்குகிறது. ஒச்சரப்பன் திருத்தலத்தில் வந்து எனக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு முறை வந்து ஒன்று வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலுக்கு பிறகு அந்த திருத்தலத்தில் வந்து சாமி கும்பிட்டு தான் போகிறார். அப்போ வந்து டீப்னி தலையன்னு சொல்லுவார் அவர் பாணியில். டீப்னி தலையன்னா ஐஜி காளிமுத்து, அவர் பேர் டீப்னி தலையன்னு அவர் பேர் வச்சுருப்பார். அப்போ அவர் என்ன செஞ்சார், அந்தியூர் வனச்சரகத்துக்கு தாமரைக்கரையிலிருந்து கீழே வரட்டுப்பள்ளம் வரை வந்து அதிரடிப்படையை குமிச்சு வச்சு, இதை தாண்டி தானே அவன் போகணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரை குமிச்சு வச்சுருந்ததாகலாம் வானொலி செய்தியை நாங்கள் கேட்டோம் உள்ள. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இந்த காட்டுக்குள்ளே தங்கிட்டோம், எங்கேயுமே போகலை. ஆனால் ஒச்சரப்பன் திருத்தலத்துக்கு போயிட்டு நீ நினச்ச கை கொடுத்த நான் காரியத்தை முடிச்சிட்டேன்னு சொல்லி திருப்பி வந்து நன்றி கடன் செலுத்துவதற்கு அந்த சாமிகிட்ட வந்து வேண்டிட்டு அதன் வழியாக தான் போகிறார். அந்த ஒச்சரப்பன் திருக்கோயிலை வாழ்க்கையில் அவர் மறக்கவே மாட்டார். ஏன்னா அந்த சாமி அவருக்கு துணையாக இருந்தது என்று முழுவதுமாக நம்பினார். என்ன எப்போ அவர் திட்டுவார்னு சொன்னால், திருவலம் தப்பாக சொன்னிச்சுன்னா அந்த திருவலம் பள்ளியை கண்ணால் கண்டார் ஒழி கலர்றா அப்படிம்பார். கலர்றாதா கொன்று விடணும், தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கான் மேலே உட்காந்து அப்படிம்பார். இந்த மாதிரி இடங்களில் சில இடங்களில் கோவப்படுவார்.
ஏன்னா அ Veerappan அப்படின்னாலே ஒரு ஆதங்கம் இருக்கும்ல. மக்கள இவ்ளோ துன்புறுத்துறாங்க. அதுவும் பெண்கள வந்து இவ்ளோ துன்புறுத்துறாங்க பாலியல் ரீதியா அப்படின்னும்போது, கடவுளே ஏன் இப்படி பண்றீங்க?
நீங்கள் அந்த அந்த
ஏன்னா பெரும்பான்மையா அ ஆன்மீகவாதிகள் கடவுள் மேல அவ்வளவு நாட்டம் கொண்டவர்கள், அவ்வளவு அன்பு கொண்டவர்கள். கடவுள ஏதோ ஒரு உரிமையில திட்டுவாங்கல்ல, ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்ட்டு. அந்த முறையில கேட்டேன் நானு.
இல்லை அந்த முறையில் அவர் எல்லாத்தையும் கடந்தவர், அவர் எல்லாத்தையும் பக்குவப்படுத்தி கொண்டவர். அவர் இந்த மாதிரி நேரங்களில் திட்டுவார். திருவலம் தப்பாக சொல்லுது, சோழி உருட்டும் போது தப்பாக சொல்லுதுன்னா அந்த நேரத்தில் கடிந்து கொள்வார். ஏன்னா என்னடா அது கோயந்தா அப்படிம்பார், பல்ல கடிப்பார். ஆனால் எந்த திருத்தலத்திற்கும் போய் அவர் கடிந்து கொண்டதே கிடையாது இயல்பா. ஆனால் சொல்லுவார், நாட்டு மக்கள்லாம் இப்படி அவஸ்தைப்பட்டிருக்கு, இப்படி இது துன்பப்படுது, துயரப்படுதே, எல்லா சாமியும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, நீங்கள்லாம் கேட்கக்கூடாதான்னு சொல்லி அந்த வருத்தப்பட்டு பேசிய வரலாறுகள் இருக்குது. சில இடங்களை இன்னொன்று நான் அதை மறந்துட்டேன், கனவை பெரிதும் நம்புவார். ஒரு முறை நாங்கள் படுத்து கிடக்குறோம், காலைல தூங்கி எந்திரிச்சிட்டு, பா ராத்திரி கெட்ட கனவுப்பா அப்படின்னாரு. என்னென்ன ரெண்டு பல்லு எனக்கு விழுந்தது மாதிரி கனவு கண்டப்பா. அப்படின்னா என்னென்ன, வெளியில் போனாலுங்க பத்திரமா இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டார். ஆனால் அன்னைக்கு சாயங்காலம் செய்தி கேட்குறோம், வீரப்பனாருடைய முக்கிய தளபதிகள் இருவர் ஈரோட்டில் பிடிபட்டார்கள் அப்படின்னு ரெண்டு பேர் பிடிபட்ட செய்தி நாங்கள் சாயங்காலம் கேட்குறோம். காலையிலே ஒரு சொல்கிறாரு, ரெண்டு பல்லு விழுந்துருச்சு ராத்திரி கனவுல எனக்கு அப்படிங்கிறார். ஒத்து போகுதா? இது யாராலையும் யூகிக்க முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜேபிங்கிற ஜெயப்பிரகாசம், என்கவுண்டர் செய்து கொல்லப்பட்ட புதுக்கோட்டை சரவணனும் வந்து மாட்டுறாங்க ஈரோட்டில். அன்னைக்கு சாயங்காலம் தான் மாட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஈரோடு வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலில் முக்கிய பங்கு வகிச்சவங்க. அப்போ அந்த கனவு வந்து அவர் யோசிப்பார், இந்த கனவு வந்து சரியாக இருக்கும், அப்பா எச்சரிக்கையா இருங்கப்பா, ராத்திரி தப்பாக கனவு கண்டப்பா அப்படிம்பார். சில நேரங்களில் அம்மா கனவுல வந்து சொன்னதாக அழுவார். என்கிட்ட சொ எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போதே சொல்லுவார், ராத்திரி எங்கள் அம்மா கனவுல வந்துச்சுப்பா. ஆனால் நான் கே கேட்குறது அம்மா கனவுல வந்துச்சுன்னா நல்லதாக கேட்டாங்க, ரொம்ப நல்லதுப்பா, எங்கள் அம்மா வந்து எனக்கு நல்லது சொல்லிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தாயார் இறந்த பிறகு, புற்றுநோயால் இறந்ததற்கு பிறகு தாய் போய் கனவுல சொல்லியிருக்கு, அப்பா நீ நம்ம காட்டு பக்கம் வந்துடாத, உன் உசுருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில் அவர் கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் அவருடைய பிறந்த மண்ணான செங்கப்பாடி காட்டுக்கு போனதே இல்லை. ஆனால் அவருடைய வீழ்ச்சி எங்கே நடந்தது? அதே செங்கப்பாடி காடு தான். இறுதி பயணம் எங்கே நடந்ததென்றால் தாயார் அன்னைக்கு கனவுல வந்து சொன்னோம்னு சொல்ல அதே செங்கப்பாடி காட்டுக்குள்ளே தான் அவருடைய மரணம் முடிஞ்சது. அப்போ தாயாருடைய கனவு கச்சிதமாக முடிந்ததா? அன்னைக்கு சொல்லிட்டு போனது, பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போனது, நீ எந்த காரணத்தை கொண்டும் கோபிநாதன் செங்கப்பாடி காட்டுக்கு வந்துடாதேன்னு. இப்படி ஒரு மனிதனை பக்குவப்படுத்தியது இறைவன் மட்டுமல்ல, கடவுள் மட்டுமல்ல, கனவுகளும் கூட அவருடைய வாழ்வை நகர்த்தித்தான் போயிருக்கு ஒவ்வொரு காலம்.
இறைவன் அவ்ளோ நம்புறாரு, சகுனங்கள நம்புறாரு, கனவுகள நம்புறாரு. இவ்ளோ இன்ஸ்டிங்க்ட்ஸ் அவருக்குள்ள இருக்கும்போது, அ அ ஏதோ ஒரு வகையில அவருக்கு நெறைய பேரு துரோகம் இழைச்சிருக்காங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பா ரங்கசாமி அவர்களுடைய பேர்லாம் அவருடைய துரோகங்களின் பட்டியல்ல நம்ம நெறைய முறை பார்க்க முடியுது.
ஆமாம்,
என்ன காரணம் அதுக்கு பின்னாடி?
இல்லை, பொதுவாகவே படை கட்டமைக்கப்படுகிற போதே ஒரு கொள்கை பிரகடனம் வேண்டும். படையில் வந்து கொள்கை பிரகடனம் இல்லை. வீரப்பனார் வந்து தன்னுடைய வாழ்வியலை நகர்த்துகிற போது தனக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆட்கள் தனக்கு துணையாக இருக்க வேண்டும், சுமைகள் சுமக்க வேண்டும், சண்டை நடக்கிற போது துணிச்சலாக நின்று அடிக்க வேண்டும் என்பதுதான் அவர் ஒரு மரபாக வைத்திருந்தாரே ஒழிய கொள்கை கொள்கை பிரகடனத்தோடு ஒரு படையாக அவர் உருவாக்கவில்லை. அந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசாரி குருநாதன் வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவராக இருந்தார். அவர் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது. ஆனால் அவர் ஒரு லம்பாடி பெண்ணை திருமணம் செய்கிறார், காதலிக்கிறார், திருமணம் கூட பண்ணலை, காதலிக்கிறார். அந்த காதலியை சந்திப்பதற்காக அடிக்கடி போகிற போது தான் மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பி ஹரிகிருஷ்ணாவும் மாதேஸ்வரன் மலை இன்ஸ்பெக்டராக இருந்த ஹரி ச சகில் அகமதும் வந்து மாட்டிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஆசாரி குருநாதனை கொல்றாங்க. ஆசாரி குருநாதனை கொன்னதுக்கு அப்புறம் வெகுண்டிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேரை அவர் வீழ்த்துகிறார் ஒரே சண்டையில். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடந்த சண்டையில் கர்நாடக அதிரடிப்படையினுடைய முப்பத்தி எட்டு பேரை பலியிருக்கிறார். அதுக்கு முக்கிய காரணம் ஆசாரி குருநாதன் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபர். ஆனால் அவர் எங்கே விழுந்து போகிறார் என்றால், வீரப்பனார் சொல்லிகிட்டே இருக்கிறார், எந்த காரணத்தை கொண்டும் சரக்கு அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ மது வகையிலோ அல்லது புகைகளோ பிடிக்காதீங்கடா பிடிக்காதீங்கடான்னு தொடர்ச்சியாக சொல்லுவார் எல்லாட்டையுமே. ஆனால் அந்த ஆசாரி குருநாதன் எதையுமே தொட மாட்டார். ஆனால் ஒரு விஷயத்தில் அவர் வீக்காக இருக்கிறார். எங்கே? பெண்கள் விஷயத்தில் அவர் வீக்காக மாறுறார். அப்போ வீரப்பனார் செய்த சொல்லாடலுக்கு துரோகம் அங்கே நடக்குது. ஆசாரி குருநாதன் அவர் சொல்ல கேட்டிருந்தாருன்னா அவர் இறந்திருக்க வாய்ப்பே இல்லை, அவரை விட்டு வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆக ஆசாரி குருநாதன் முதல் துரோகத்தை வீரப்பனாருக்கு செய்கிறார். அது மட்டும் இல்லை, மாமரத்துக்காடு ஆறுமுகம், கருப்பன் போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்கெல்லாம் புள்ள குட்டி பெற்றவங்க. அவங்களாம் நாலு புள்ள கூட பிள்ளைய பெற்றுவிட்டு காட்டுக்குள்ளே வர்றாங்க. அவர்கள் வந்து வீரப்பனாருடைய படையிலே பணியாற்றுகிற போது சாராயம் காய்ச்சுவாங்க. ஏன்டா அந்த இலவ பண்ணிக்கிட்டு திரிகிறீங்கன்னு திட்டு வரான். இவங்க கேட்குறதே கிடையாது. ஏன்னா குடிகாரர்களும் அந்த படையில் இருந்தாங்க. அப்போ இது இது துரோகம் அல்ல, அவர்கள் மெய் மறந்து குடித்து விட்டு அவர்களாகவே இயல்பாகவே மாட்டிக்கொள்வது. அப்போ வீரப்பனார் படையில் கிட்டத்தட்ட நூறு பேர் இரநூறு பேர் இருந்தாங்க. அந்த படை எப்படி குறைக்கப்பட்டது என்றால், அவர் வந்து தப்பிச்சு போயிடுவார், கூட இருக்கிறவன் சரக்கு அடிக்கிறது, எங்கேயாவது புகை பிடிச்சிக்கிறது, எங்கேயாவது சோம்பேறித்தனமாக படுத்து தூங்கிடுறது, இப்படி பிடிபட்டு பிடிபட்டு அவரை பலமுறை காட்டி கொடுத்துருக்கிறார்கள். துரோகம் வந்து பல வகையில் அங்கே நடந்திருக்கு. என் கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன். ஒரு மாட்டுக்காரனை பார்க்குறோம், அரிசி பருப்பு சுத்தர இல்லை, காசும் ரொம்ப கம்மியாயிடுச்சு, யாராவது அரிசி பருப்பு வாங்கி தர மாட்டாங்களான்னு அப்படி நடந்து போகும்போது பட்டி இருக்குது. ஒரு பட்டி, பட்டினா ஆடு கடா போடுவாங்கள்ல காட்டுக்குள்ளே மேய்க்கிறதுக்கு ஒரு இடத்த தேர்வு பண்ணி டென்ட் அடித்து அங்கே ஆடெல்லாம் தங்கும். சுற்றி வர வலை கட்டியிருப்பாங்க. சிறுத்தையோ புலியோ நரியோ வந்து ஆடுகளை அடிச்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு நாலு நாய் பாதுகாப்பு வளர்ப்பாங்க. அப்படி எங்கே இது நடந்ததுன்னா மாயாத்துக்குறை பக்கம் அது நடந்தது. நாங்கள் அப்படி நடந்து போகிறோம். நடந்து போயிட்டு இருக்கும்போது அரிசி பருப்பு இல்லை. ஒரு மாட்டுக்காரனை பார்த்து கூப்பிட்றோம், பட்டிக்காரனை பார்த்து கூப்பிட்டு இந்த மாதிரி ராகி இருந்தால் கொடு அப்படின்னோம். ராகினா கேழ்வரகு மாவு இருந்தால் கொடு அப்படின்னோம். அவன் இல்லைங்க சாமி அப்படின்ட்டான். எனக்கே இல்லைங்க, நானே போய் வாங்கினுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி காசு இருந்தா நீ வாங்கிட்டு வருவியான்னு சொன்னான். ஆ சரிங்க அப்படின்னு சொன்னான். அவர் சேத்துக்குடியார் சொன்னார். இவர் சொல்கிறாரு, ஒரு ஐயாயிரம் கொடுத்து விட்றா அப்படின்னாரு. இல்லைண்ணே ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து விட்றேன். அட கொடுத்து விட்றா, நம்ம வயதாண்டா அப்படின்னாரு. அவர் நம்பி ஐயாயிரத்தை கொடுத்துட்றாரு. என் போனவன் ராகி மாவு வாங்கிட்டு வரல, அதிரடிப்படையை கூட்டிகிட்டு வந்தான். அதுதான் வாழங்குழி பள்ளம் சண்டை. நான் ஏற்கனவே சொன்னல, துப்பாக்கி செயலிழந்து போச்சு. அது வாழங்குழி ப சண்டையில் எப்படி சண்டை நடக்குதுன்னா இப்படி தான் துரோகம். ஐயாயிரரூபா பணத்தை வாங்கிட்டு அவன் போலீஸை கூட்டிகிட்டு வந்தது. இதோட இன்னொன்று நடந்துச்சு. அட்டூழிய படையினுடைய உளவு பிரிவை சேர்ந்த ஒரு காட்டுவாசி வீரப்பனாருக்கும் உளவு படையில் இருந்தவன் இங்கே வந்து சேர்ந்துக்குவான். இங்கே வந்து சேர்ந்துட்டு இங்கே என்னென்ன நடக்குதோ அங்கே போய் செய்தியை சொல்லுவான். அங்கே எங்கே டென்ட் அமைச்சிருக்கிறான், எத்தனை மணிக்கு அவங்க கிளம்புறாங்க, எந்தெந்த காட்டுக்கு வர்றாங்கிற அவங்க என்ன செய்கிறாங்களோ அவன்கிட்டையும் காசு வாங்கிக்கிறது, இவர்கிட்டையும் காசு வாங்கிக்கிறது. எப்படி பொழைச்சாங்க.
ரெண்டு பேருக்கும் துரோகம் நடத்திய மனிதர்கள் அங்கே உண்டு. அதோடு மட்டுமல்ல, அந்த வாழங்குழி பள்ளம் சண்டைக்கு முன்னாடி நான் சொன்னேன், அந்த ஆட்டுக்காரன் கூட்டியாந்துட்டான். அதுக்கு பிறகு அவனை தேடி கண்டுபிடிச்சி எப்படியா சுட்டு போடணும்னு சொன்னாங்க. ஆனால் அவன் மாட்டலை, ஓடி போயிட்டான். அது ஒரு சம்பவம் மறக்கவே முடியாது. இப்போ நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், தங்கவேலு படுகொலை அது வந்து துரோகம்தான். என்ன செஞ்சார்? மாமா மாமான்னு தான் வீரப்பனாரை கூப்பிடுவார். ஆனால் அதிரடிப்படைக்கிட்ட அவன் என்ன செஞ்சான், சயனடு வாங்கிட்டு வந்து ஏமாற்றி அங்கேருந்து வீரப்பனாரை பார்க்க வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து சயனடை உள்ளே போட்டு சோத்துக்களை மடியில் அஞ்சு சயனடு வச்சுருந்தா அதை கண்டுபிடிச்சி அன்னைக்கு அந்த சாப்பாடை சாப்பிட்ருந்தா அது ஒரு பெரிய சம்பவம். சோறை அள்ளி எறும்புக்கு போட்டு அந்த எறும்பெல்லாம் செத்து அந்த சோறை நாங்கள் யாருமே பார்க்காம சாப்பிட்ருந்தா எல்லாருமே காலி. இது எவ்வளோ பெரிய துரோகம். அதுக்கு தான் தங்கவேலுவை வந்து லைவ் வீடியோவே எடுத்து சுட்டு கொன்னான். சுட்டு கொன்னது மட்டும் இல்லை, குற்றுயிரும் கொலையுமா அப்படியே எரிச்சி சாம்பலாக்குனாங்க. இது மாபெரும் துரோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதேஸ்னு ஒரு பையன். இந்த மாதேஸ் யாருன்னு சொன்னால் வீரப்பனாருக்கு பங்காளி வீட்டு பையன்.
வீரப்பனாருக்கு ம்.
பங்காளி வீட்டு பையன். அவன் திடகாத்திரமான போர் வீரன், யாருக்கும் அஞ்ச மாட்டான், சளைக்கவும் மாட்டான். மீச மாதையனுடைய பையன்தான் அவன். மரண தண்டனை கைதியாக இன்றும் இருக்கிற ஆயுள் கைதியாக மாற்றப்பட்டிருக்கிற மீசை மாதையனுடைய பையன் அவன். அவன் என்ன செஞ்சான், படையில் சரியாக இருந்துக்கிட்டு இருக்கும்போதே சிக்கரசம்பாளையம், அதாவது சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு உட்பட்ட பகுதியான சிக்கரசம்பாளையம் பகுதிகளில் ஒரு ஆடு மேய்க்கிற பொண்ணோட தொடர்பாயிட்டான். படையை விட்டே பிரிஞ்சு போயிட்டான் அந்த பொண்ணால். எவ்வளவோ சொல்கிறாரு, டே போக வேண்டாம்டா, உனக்கு கல்யாணமாக நான் பண்ணி வைக்கிறேன்டா, காட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, எவ்வளோ சொன்னான், கேட்கல. ஆனால் கடைசியாக அவன் என்ன செஞ்சான், அந்த பொண்ணு தான் வேணும்ட்டு போனான். வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே அவங்க மாமியா அந்த பொண்ணோட அம்மா காட்டி கொடுத்து, அந்த பொண்ணு அன்னைக்கு திருப்பூருக்கு வேலைக்கு போயிடுச்சு. இவன் தெரியாமல் போயிட்டான். அந்த அம்மா பூட்டிட்டு போயிடுச்சு சத்தியமங்கலத்துக்கு. சந்தைக்கு போகிறோம்ட்டு போயிட்டு திருப்பி போலீஸை கூட்டிகிட்டு வந்து அங்கே தான் இருக்கிறான்னு சொல்லும்போது உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே அருவாள்மனை எடுத்து கழுத்தை எடுத்துக்கிட்டு செத்து போனான் மாதேஷ். இது எவ்வளோ பெரிய துரோகம். அவர் சொல்ல கேட்டிருந்தா அந்த பிரச்சனை நடந்திருக்குமா? இதே மாதிரி பேபி veerappan நீங்கள் பாருங்கள், இதே தான் பேபி veerappan ஏற்கனவே தங்கவேலு மூத்த மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தான். சில இடங்களில் புள்ள இருக்க வந்த பிள்ளைங்களாம் அவன் ஏதோ சில்மிசம் பண்ணியிருக்கிறதாகலாம் சில செய்திகள். அவன் என்ன செஞ்சான், கடைசியாக தங்கவேலு பேச்சை கேட்குறான். தங்கவேலு என்ன சொல்கிறான், என் மகளை உனக்கு கட்டித்தரேன், நீ ஏன் veerappan கூட இருக்க? இது யாருடைய அசைன்மெண்ட்டு? உளவு பிரிவு அதில் அட்டுழிய படையினுடைய அசைன்மெண்ட்டு. அவன் வந்து பேபி வீரப்பன்ட்ட வந்து பேசுகிறான், மாப்பிள்ள நீ வந்துரு மாப்பிள்ள, நம்ம பாப்பா தனியாக போய்க்குவோம், உன்னை சரண்டர் பண்ணிடுறேன், ரெண்டு மூணு கேஸ் தானே, முடிச்சுட்டு நீ வெளியில் வந்து என் மகளை கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசை வார்த்தை சொன்னான். அவன் என்ன செஞ்சான், வீரப்பனாரை எதிர்த்து ஒரு கட்டத்துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு ஒன்றுமே உன் படையில் நான் சேர மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தான். கடைசி என்னாச்சு, அதே தங்கவேலுவாள் தாளவாடி வனப்பகுதிக்குள்ளே வந்து காலையில் இரவெல்லாம் மழை பெஞ்சு காலையில் ஒரு பால் போட போகிறான், டீ போட போகிறான். ஈரமாக இருக்குது விறகு, பூத்து பூத்துன்னு போய் ஊதுவோம்ட்டு ஊதிக்கிட்டு இருக்கிறான். துப்பாக்கி எடுத்துகிட்டு போன தங்கவேலு திருப்பி பிடிச்சி விட்டு சாவடிச்சான்.
பே veerappan அப்படி தான் செத்தான். இது எவ்வளவு பெரிய துரோகம். அடுத்து நீங்கள் கேட்டதை போல மேக்கியம் ரங்கசாமி, ஏற்கனவே அவனும் வந்து பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் வீக்குன்னு சொல்லி நானும் அவனும் காட்டுக்குள்ளே போய் அவனுக்கு நான் அறிவுரை சொல்ல, இப்போ ப இயக்கமாக போகுது, படையாக போகுது, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாரு, இனிமேல் வந்து உன் மேலே இருக்கிற தப்பெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு அவனை ஏதோ நான் திருத்துற மாதிரி அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் திருந்தலை. ஆனால் அவன் என்ன செஞ்சான், நான் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னை கொண்டே அலங்காட்டுக்குள்ளே படுக்க வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டான். எங்கே போனான்? அரிசி பத்தியம் கொடுக்குற வீட்டில் போயிட்டு அங்கே இருக்கிற பெண்களை, அது நான் காட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன் எப்போதுமே. அரிசி பருப்பு வாங்கணும்னா கூட நான் எல்லையிலே உட்காந்துக்குவேன். நீங்கள் தூக்கிட்டு வாங்க, நான் இங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறேன். ஏன்னா என் முகத்தை நான் யார்ட்டையுமே காட்ட மாட்டேன். அப்போ இவன் போனவன் என்ன செஞ்சான், அங்கே அங்கே அரிசி பருப்பு வாங்கி கொடுக்குறவங்கள்ட்ட போய் அங்கே இருக்கிற பெண்களை வம்புழுத்து பிரச்சனையாகி அதற்கு பிறகு அங்கேருந்து இங்கே தகவல் வந்து அவனை சுட்டு கொல்றாங்க. இது எவ்வளோ பெரிய துரோகம்.
இல்ல, இது எல்லாமே ஒவ்வொரு தனி நபருக்கான ஆசையை பூர்த்தி பண்ணும்போது வரக்கூடிய துரோகங்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, veerappan அவர்கள் அ மிகவும் நம்பி ரொம்ப நம்பிக்கைக்குரியவர்கள். அ veerappan முதுகுல குத்திட்டாங்க, அவருக்கு பின்னாடி துரோகம் இழைச்சாங்க அப்படின்ற மாதிரியான சம்பவங்கள்
இல்லை, நீங்கள் இது எல்லாமே முதுகில் குத்தப்பட்டது தான். நான் த நீங்கள் கேட்பதை போல் தனிப்பட்ட நபர் உரிமை அப்படின்னு, நீ இயக்கம் என்று வந்தால் கட்டுப்பாடு என்றால் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வாழணும். நீ அதை தாண்டி நீ போகிற போது தானே இத்தனை பேரும் நீங்கள் வீழ்ந்து போனீங்க. இந்த வீழ்ச்சி யாருக்கானது? உங்களுக்கானது, அது வீரப்பனுக்கானது இல்லை. ஆனால் நீங்கள் யாருக்கு துரோகம் செய்தீர்கள்? அவருக்கு துரோகம் செஞ்சுட்டு போறீங்க. வளர்த்தவருக்கே நீங்கள் துரோகம் செஞ்சுட்டு தான் போனீங்க. இப்போ நீங்கள் கேட்பதை போல முதுகில் குத்தியவர்கள் அப்படின்னா அப்போ தங்கவேலை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம். நம்பினார், முழுசாக நம்பினார். அவனுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்கிறார். அதே போல் நீங்கள் இன்னொரு செய்தி என்னென்னா, அரசாங்கமே வீரப்பனாருடைய முதுகில் பல இடங்களில் குத்தியிருக்கு, ஏமாற்றப்பட்டிருக்கிறார். பொதுவாக பொது மன்னிப்புன்னு சொல்லி பேசுகிற போது க கலைஞர் கருணாநிதி இடத்துல பேசுகிறார். அங்கே எஸ் எம் கிருஷ்ணா ஒத்துக்கலைங்கிறார். அதே எஸ் எம் கிருஷ்ணா என்ன சொல்கிறாரு, ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு உங்களுக்கு என்ன வேணும்னா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். அப்போ தேவைப்படுகிற போது இந்த அரசுகள் வந்து அவர் முதுகில் குத்துச்சு, தேவைப்படுகிற போது அவரை வந்து அரவணைச்சிச்சு. இது என்ன அணுகுமுறை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ அது மட்டும் அல்ல, நம்ம நீங்கள் குறிப்பிட்டதை போல முதுகில் குத்தியவர்கள் யார்? அங்கே சந்திக்க போனவன்லாம் முதுகில் குத்துனவன். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் பின்னாடி நீங்கள் பார்க்கணும். அது சாதாரணமானதில்லை. நீங்கள் நெற்றிக்கண் ஆசிரியர் மணின்னு ஒருத்தன் தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த ஆள் வந்து என்ன செஞ்சார், பேட்டி எடுக்க போகிறோம்னு இங்கேருந்து போனார். பிடிச்சி உட்கார வச்சுட்டார். கிருஷ்ணமூர்த்தினா அவருடைய வழக்கறிஞர், ஜூனியர் வழக்கறிஞர். அவர் சொன்னார், நான் வந்து ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறேன், அப்படிப்பட்ட வாத்தியாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி, பேராசிரியராக இருக்கிறேன்னு சொல்லி வந்து வந்து உட்கார வச்சுட்டான். அந்த ஆள் என்ன செஞ்சான் தெரியுமா? அவ்வளோ படிப்பறிவு உள்ளவன் ஓடி வருகிற ஓடை நீர், அந்த தண்ணியில தான் குளிக்கணும், குடிக்கணும், சோறாக்கணும், எல்லாமே அந்த தண்ணி தான். இவ்வளவு அறிவாளியாக இருக்கிற அவன் மேலே தண்ணி வருது பாருங்க, அந்த இடத்துல போய் பேண்டு வச்சுட்டு வந்துட்டான்.
கேட்டார், ஏன்னா நீ இவ்வளோ பெரிய ஆயிரம் பேருக்கு வகுப்பு எடுக்கிறோம்னு சொல்கிற, நீ அப்போ அந்த இந்த தண்ணியை தான் நம்ம குடிக்கிறோம், இது மேலே போய் பேண்டு வச்சுன்னா இடத்தையே மாற்றணுமே, அப்போ உனக்கு புத்தி இல்லை, உனக்கு மூளை இல்லை கேட்டார். அந்த நெற்றிக்கண் மணி செய்த துரோகம் சாதாரணமல்ல, காட்டி கொடுப்பதற்காகவே வந்தார். அதோடு மட்டுமல்ல, கோவை மத்திய சிறையிலிருந்து மூன்று காவலர்களை எடுத்து அல்லுமா போராளிகள் என்று இதே அதிரடிப்படையும் உளவுப்படையும் அவற்றை அனுப்பிச்சிச்சு. ஆனால் அவர்கள் காவல்துறை என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன்னா எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, அப்போ எல்லாம் மூணு பேருக்கும் உங்களுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுற பயிற்சி தெரியுமா கேட்குறாரு. தெரியாதுங்க, வா இப்படி தான் பிடிக்கணும் அப்படி தான் பிடிக்கணும்னு சொல்லி காட்டுறாரு. ஆனால் அவர்கள் ஆயுதம் கைதேர்ந்த பயிற்சியாளர்கள். இவர் என்ன செஞ்சார், எப்போதுமே யார் அவரவர் துப்பாக்கியை யாருக்கிட்டுமே கொடுக்க மாட்டாங்க. கட்ட துப்பாக்கியை இவர் என்ன செய்கிறாரு, கொடுத்து பயிற்சிக்கு கொடுக்குறாரு. அதில் மருந்து போட்டு இடித்து கொடுக்கணும். கொடுக்கும்போது இவர் பின்னாடி நின்றுக்கிட்டு இப்படி தப்பாக பிடிக்கணும், இப்படி தப்பாக அடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது உடனே திருப்பி சுட முடியாது. ஆனால் அவர் எங்கே கண்டுபிடித்தார், ஃபோர்டன் துப்பாக்கி எடுத்து தோட்டா போடாமல் இந்த மருந்து துப்பாக்கி போவோம், இந்த துப்பாக்கியில் அடின்னு சொல்லும்போது மரத்தை வச்சு குறிவாத்தவன் வீரப்பனாருடைய நெஞ்சுக்கு குறி வச்சான். இது துரோகம். அப்போ தான் கண்டுபிடிச்சார், இவங்க மூணு பேரும் சாதாரண ஆள் இல்லை. சேத்துக்குடியா சொல்கிறாங்க, மூணு பேரையும் கொன்றுவோம்னே, வேண்டாம் விட்டுத்தொலடா ஓடி போட்டோம், புள்ள குட்டியோட இருப்பாங்க, அனுப்பிச்சு விட்டாரு. அதே மாதிரி பாருங்க, தம்பி அர்ஜுனன் தொடைவாளை நோய் ஏற்பட்டுருச்சு. இந்த நோயை குணப்படுத்த வேண்டும். நோயை குணப்படுத்தணும்னா அர்ஜுனனை வெளியில் அனுப்பணும். இந்த வெளியில் அனுப்பணும்னா யாராவது பிணை கைதியாக பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தான் டிஎஸ்பி சிதம்பரநாதனை உள்ளே பிடிச்சி வச்சுக்கிறாரு. அவருடைய நண்பர் ஒருத்தர், அவருடைய தம்பி ஒருத்தர், மொத்தம் மூணு பேர், ராஜகோபால், அதுக்கப்புறம் வந்து சேகர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரை பிடிச்சி வச்சுக்கிட்டார். அவ பிடிச்சி வச்சுக்கிட்டு தம்பியை வ தொலைவாழை நோயை குணப்படுத்துவதற்கு கோவை மாவட்ட ஆட்சியர் சேகர் என்பவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்புகிறாரு. ஆனால் கடைசியாக என்ன நடந்துச்சு, தம்பியை கர்நாடக போலீஸ்கிட்ட இவங்களே தூக்கி கொடுத்தாங்க. தூக்கி கொடுத்ததோடு மட்டுமல்ல, இதே அங்கே இருந்த உள்ள டிஎஸ்பி சிதம்பரநாதன் ரெண்டு பேரை கன்வின்ஸ் பண்ணி ரங்கசாமி ஐயந்துரை ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வெளியில் வர்றாரு. ஆனால் தேவாரா என்ன அறிவிச்சான், நாங்கள் நடத்திய அதிரடி தாக்குதலில் ரெண்டு veerappan கூட்டாளிகளை பிடித்து விட்டோம்னு இவன் அறிவிச்சான். ஆனால் சிதம்பரம் சிதம்பரநாதன் என்ன செஞ்சார், இல்லை இல்லை, நான் இருபத்தி எட்டு நாள் அங்கே தங்கியிருந்தேன், இருபத்தி எட்டு நாள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தான் நான் கூட்டிகிட்டு வந்தேங்கிறாரு. கடைசியாக என்ன நடந்துச்சு, தொடைவாளை நோக்கி குணப்படுத்துவதற்காக சென்ற வீரப்பனாருடைய தம்பி அர்ஜுனன் அவர்கள் கர்நாடக படையிடம் கொடுக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு கோவை மற்றும் மைசூர் சிறையிலே அடைக்கப்பட்டு மாதேஸ்வரமலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வராங்க. விசாரணைக்காக அழைத்துக்கிட்டு வரும்போது அந்த எல்லா விசாரணையும் முடித்ததுக்கு பிறகு அவரை திருப்பியும் வந்து கொள்ளைக்கால நீதிமன்றத்தில் ஒன்றே ஆசைப்படுத்தி விட்டு மைசூர் சிறையில் அடைப்பதற்காக கொண்டு போகிற வழியில் பதிமூணாவது கொண்டை ஊசி வளைவில் என்ன செய்கிறாங்க? ஐயந்துரை, ரெங்கசாமி, அர்ஜுனன் மூணு பேரையும் உயிர்நிலையை பிடித்து ஒரு காவலர் இழுத்து தொங்குவது. தொங்குனா என்ன பண்ணுவான் அந்த மனுஷன்? கத்துவான். கத்தும் பொழுது வாய்க்கில் சயனடை போட்டு கொன்றொழித்தார்கள் இந்த மூன்று பேரையுமே. இது எவ்வளோ பெரிய துரோகம். அதற்கு பிறகுதான் அவர் எமோஷனல் ஆனார். தம்பி எப்படி சிதைத்தார்களே, தம்பி எப்படி கொன்றார்களே, பாதுகாப்பு வண்டிக்குள் வந்த அர்ஜுனனுக்கு எப்படி சயனடு கிடைச்சது? அறிவிச்சானுங்க, சயனடை தின்று இறந்து விட்டார். சரி, இறந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன வேணாம், வெட்டியா வேலை பார்த்தாங்க அங்கே இருக்கிற போலீஸ்லாம். அந்த மூன்று பிணங்களையும் உரியவர்களிடம் கூட ஒப்படைக்காமல் அலங்காட்டிற்குள் கொண்டு போய் சாம்பலாக்கினார்கள். ஒரு புடி சாம்பல் கூட அந்த வீட்டுக்கு கொடுக்கல. இது எவ்வளோ பெரிய துரோகம், நம்பிக்கை துரோகம். இப்படி ஏராளமான துரோகங்களை அவர் நிறைய இடங்களில் காட்டி கொடுக்கப்பட்டு துரோகங்கள் சாதாரண அல்ல. அவர் சொல்லுவார், எதிரியை மன்னிப்பதை விட துரோகியை ஒழித்தே ஆக வேண்டும் பார்.
இல்ல, துரோகங்கள்னு வரும்போது ஒரு சிலரை அவரே சுட்டு கொன்னு இருக்காரு, அவரே கொன்னு இருக்காரு. அ மற்ற சிலர் பேர் மற்ற சில பேரை வந்து பரவாயில்ல பொழைச்சு போட்டோம் அப்படின்ட்டு விட்டுருக்காரு. ஏன் இந்த பாகுபாடு?
இல்லை, நீங்கள் மேற்கே ரங்கசாமி, ஆசாரி குருநாதன், மாதேசு, பேபி veerappan இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயே வேறுபாடு இருக்குது. நீங்கள் ஆசாரி குருநாதனை கொண்டே எஸ்பி ஹரிகிருஷ்ணா அடித்தான். மாதேசு அவனையே வந்து கழுத்தறுத்துக்கிட்டு செத்து போனான். பேபி veerappan பிரிஞ்சு கூட்டிகிட்டு போய் தங்கவேலு கொன்னான். மேற்கே ரங்கசாமியை இவங்களே சுட்டு கொன்னாங்க. ஏன் இவனை சுட்டு கொல்லணும்னா, இவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான். நான் அதான் சொன்னேன் ஏற்கனவே, இவன் ஏற்கனவே நிறைய தவறுகளை, எடுத்துக்காட்டு சேத்துக்குளியாருடைய மனைவியையும் இவன் கை வச்சிருக்கிறான். அதில் தான் சேத்துக்குளியாருக்கு இவனுக்கு சண்டை வந்து ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க இறுதி வரை. இந்த வேறுபாடு எப்படி, இந்த இப்போ நீங்கள் கேட்டதை போல் மூணு போலீஸுக்காரன் ஏன் உயிரோட விட்டார்? ஏன்னா தெரிஞ்சிருச்சு போலீஸ்காரன்னு, போலீஸுக்கு புரியணும். போலீஸ்காரனை அனுப்பிச்சிருக்கிறான், நம்ம தான் அனுப்பிச்சோம், அவன் போலீஸுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மூணு பேரையும் வெளியில். அவர் அடிக்கடி சொல்லுவார், தமிழனாக இருக்கிறதுனால உயிரோட விடுறேன், கன்னடத்துக்காரனாக இருந்தால் கண்டந்துண்டமாக வெட்டியிருப்பேன் அப்படிம்பார். இது எங்கே பதிவு பண்ணுறாருன்னா, வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நீங்கள் தமிழர்களுக்கு இழைத்த துரோகங்களுக்கு பரிசாகத்தான் ராமபுரா காவல் நிலையத்துக்குள்ளே புகுந்து ஆறு காவலர்களை சுட்டு கொண்டுட்டு வெளியில் வந்து சொன்னார், இனிமே தமிழச்சியில் எவன் தொட்டாலும் இதாண்டா கெதின்னு சொல்லிட்டு வந்தார். ஆக இடத்திற்கு தகுந்தாற் போல, நேரத்திற்கு தகுந்தாற் போல தன் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டு யுக்திகளை மாற்றக்கூடிய பக்குவம் நிறைந்த மாமனிதர் தான் வீரப்பனார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காட்டி கொடுக்கப்பட்டு துரோகங்கள் நடந்தது. சில இடங்களில் கூட இருந்துக்கிட்டே துரோகங்கள் நடந்தது. அப்படி ஏகப்பட்ட துரோகங்களை சந்தித்தவர் தான் வீரப்பனார். அதுக்கு இன்னும் சில விஷயங்களில் வீரப்பனாருடைய தங்கை மாரியம்மாளை டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து ஒகேனக்கலுக்கு பக்கத்தில் இருக்கிற நாற்றாம்பாளையத்தில் தன் கணவன் அர்ஜுனனோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நாலு பிள்ளைகளுக்கு தாயாக இருந்த அந்த தங்கையை அழைத்து கொண்டு வந்து இங்கே வேலைக்கு அமர்த்துவதாக சொல்லி பெரிய துரோகத்தை செய்து தங்கை தற்கொலை செய்து கொள்ளுகிற அளவிற்கு கொண்டு போய் நிறுத்தியவன் டிஎஃப்ஓ சீனிவாசன். அதனால தான் அவரை கொன்னுட்டு தலையை வெட்டினார். தலையை வெட்டியதோடு மட்டும் இல்லை, பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி விட்டு வெறும் மண்டையை வச்சு ஃபுட்பால் விளையா விளையாட வச்சார். ஆக துரோகம் மரணத்திற்கு சமமானது என்கிற அடிப்படையில் தான் அவர் துரோகம் செய்த எல்லாரையுமே அழிச்சார். இதுதான் வரலாறு.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் அவரை பத்தி பேசணும். அவருடைய தெய்வ வழிபாடுகள்ல இருந்து அவருடைய துரோகங்கள் வரைக்கும். நன்றி சார். அடுத்த நேர்காணல நிறைய பேசுவோம்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.